அஸ்ஸலாமு அலைக்கும், நமஸ்கார், சத் ஸ்ரீ அகால், கசக்காய், கேம் சோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க நீங்கள்? நான் இப்போ நம்ம கடையில் நேற்று இங்கே பார்த்தீங்களா, நாலு டியூப்லைட் ஒரு சும்மா ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு பிஸ்னஸ் ஒரு அளவுக்கு எப்படி ஓடுது இது பார்க்கணும். அதனால் ஃபேன் இங்கே கட்டல் வச்சுற சைட்டில் இந்த பக்கம் எல்லாம் பைப் சிஸ்டம் பண்ணிவிட்டு டாப்பு, துணி, ட்ரெஸ் பீஸு, சாரீ வச்சுக்கலாம் அப்படி யோசிக்கு. நேற்று நான் அந்த கட்டல் எடுத்துகிட்டு வந்தேன். இது மேட்டு ஃபிட் பண்ணணும். அதனால் யோசிக்கு நான் வந்து காலையில் இங்கே வந்தேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தேன். க்ளீன் பண்ணிவிட்டு மேட் எல்லாம் வந்து போடணும். இது மேட்டு போட்டுட்டு அப்புறம் என்ன நம்ம அடுத்த வேலை இது கடைக்கு வேலை பைப் வேலை பார்த்துட்டு வெளியே போயிட்டு கவரை வாங்கணும். சண்டே ஓப்பன் பண்ண மாதிரி மைண்டில் இருக்குது. மிச்சரு அதிகமாக இது ஸ்வீட் வாங்கி வச்சுட்டு ஆள் எல்லாருக்கும் கூப்பிட்டு காமிச்சிட்டு நான் அந்த இது வேலை ஸ்டார்ட் பண்ணி போனோம். மன் மத்தியானம் மண்டே வேலை ஸ்டார்ட் பண்ணணும் யோசிக்கிறேன். அதனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இது நான் ஒன் பேர் ஒரே ஆள் தான். அந்த கடைக்கு டுவெண்ட்டி டேஸ் வேஸ்ட் போயிடுச்சு இல்லை. அவர் வேண்டாம் சொன்னேன்னா இங்கே வந்து மறுபடி டபுள் காசு கொடுக்கணும். பெயிண்ட்டுக்கு, எலக்ட்ரிஷியனுக்கு எல்லாமே டபுள் காசு கொடுக்குறோம். நாங்கள் நிறைய செலவு பண்ணிவிட்டு அவர் வேண்டாம் சொன்னேன். அவருக்கு யார் யார் வேண்டாம் சொன்ன ஒரு ஒரே ஆள் இல்லை, பின்னாடி அதிகமாக ஆள் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பின்னாடி இப்படி தான். அப்புறம் நம்ம பழைய கடை இங்கே தான். இங்கே பாருங்கள், போர்டு இருக்குல்ல, முன்னாடி மெயின் ரோட்டில் நான் வந்தேன். இது பஸ் ஸ்டாப் இருக்குது. இது இன்னும் ஆப்போசிட்டு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, திருப்பூர் போகிற வழி இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப் கிட்டே நான் அந்த இது நம்ம கடை போட்டுட்டு இப்போ மாடியில் இருக்குது. கொஞ்சம் டைம் மாடியில் இருக்கலாம். கொஞ்சம் டைம் போய் போயிட்டு கீழே கடைக்கும்னா கீழ் கடை ஓப்பன் பண்ணிடுறேன். நீங்கள் எல்லாம் வேண்டிக்கோங்க, எனக்கு ஆசீர்வாத் கொடுத்துருங்க, ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் அந்த அடுத்து வேலை நம்ம பார்க்கணும். துணி கடையில் ஜாதா இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இப்போ ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க எனக்கு. நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க எனக்கு ஜாஸ்தி. உங்களுக்கு சப்போர்ட் வேணும், உங்களுக்கு உதவி வேணும். உங்களுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. எனக்கு ஏதாவது இருக்குது கமெண்ட் பண்ணிவிட்டு ஐடியா கொடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கடை பார்த்தாச்சா ரொம்ப பெரிய கடை இருக்குது. அந்த உள்ளே உட்காந்து வேலை செஞ்சு கரெக்டாக ஆயிடுச்சு. எது இங்கே எழுதிட்டுனா சாமி இது தான் வரும். நான் செய்கிறது வேறு, நடந்துற வேறு. அண்ட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஒரே நாளில் இங்கே வந்து மெயின் ரோட்டில் மறுபடியும் வந்தேன். இப்போ ஒரு சின்ன ரூம் பார்த்துக்கிறேன். பார்த்துட்டு தங்கியிருக்க ரூம் வேணும்ல. இப்போது அந்த ரூம் ஒரு மாதம் இருக்குது. பாவம் அவர் இன்னத்துக்கு ஒன்றுமே சொல்லலை. அவருக்கு காசு கொடுக்கணும். நான் நிறைய காசு இங்கே செலவு பண்ணியிருக்கேன். பட்டு சாரீ வாங்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் ஒரு அளவுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குது பார்த்துட்டு எல்லா சாமான் இது இதாவது இருக்குது எல்லாம் ஃபுல் பண்ணிக்கலாம். அப்புறமா நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாய் மக்களே.